ஜெய்ஹிந்த். இது Sri saivinayaga Academy, இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், T N C Alangulam. Phone eight three six zero two eight five six one two. எங்கள் லட்சியம் வேலை நிச்சயம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, தீபாவளி கிளம்புறதுக்கு முதல் நாள் நம்ம வீக்லி டெஸ்ட், தமிழ்நாடு போலீஸுக்கான வீக்லி டெஸ்ட் முப்பத்தி அஞ்சாவது எக்ஸாம் நம்ம வச்சுருந்தோம். அதுக்கு அடுத்தபடி S S C G D constable weekly test number three வச்சுருந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லபடியாக தீபாவளியை நீங்கள் கொண்டாடி இருப்பீங்க. எனக்கு தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். இதுக்கு அடுத்து நமக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது. நவம்பர் ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு போலீஸ் எக்ஸாம் இருக்குது. இந்த மாதம் இருபத்தஞ்சுக்கு எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிள் ஓப்பன் ஆகுது. என் அனைவருக்கும் இந்த வருஷம் நம்ம சென்டர் வந்து நீங்கள் தீபாவளி கொண்டாடுவீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது மாணவர்கள் அனைவரும் army, police, navy, air force, C R P F அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆன் டியூட்டியில் கண்டிப்பாக கொண்டாடணும்னு நான் வாழ்த்துறேன். ஸோ நல்லபடியாக தீபாவளி முடிஞ்சது. இம்மிடியேட்லி நீங்கள் கிளம்பி வந்துடுங்க. ஜெய் ஹிந்த்.